நம் வாழ்க்கைக்கு காற்று எவ்வளவு அவசியமோ, சுவாசம் எவ்வளவு முக்கியமோ, அதே போல இவர்களும் மிக முக்கியமானவர்களே. அனைவருக்கும் வணக்கம். Siva Anugragham சித்திக்கட்டம். நாம் இன்று பார்க்க போகிறது பதினேழாவது நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரத்தின் பதிவை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போறோம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த வேதகால கேரக்டர்ஸ் மற்றும் இந்த நட்சத்திரத்தில் நீக்கும் பரிகாரங்கள் மற்றும் இந்த நட்சத்திரத்திற்கான சாதகதாரி பரிகாரங்கள், இந்த நட்சத்திரம் எந்த நதியில குளிச்சா இவர்களுக்கு கர்ம வினை நீங்கும் என்பதை பற்றி இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த வேதகால கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கேது பகவான், வாயு பகவான். சில பேர் வந்து நார்த் இந்தியன் இது பிரகாரம் அனுஷ நட்சத்திரத்துல மகாலட்சுமி தேவி பிறந்தா சொல்லுவாங்க. ஆனா ஐயா வி என் நடராஜன் அவர்கள் நட்சத்திர அனுஷ நட்சத்திரத்துல வந்து மகாலட்சுமியோட வரலாறு கொடுக்கவில்லை. அவர் கொடுத்திருக்கிறது வந்து சுவாதி நட்சத்திரத்துல கொடுத்திருக்காரு. அனுஷ நட்சத்திரம் வாயு பகவான் மற்றும் கேது பகவான், அனுவாவி சுப்பிரமணியர் டெம்பிள், அனுவாவி கோயம்புத்தூர்ல இருக்க அனுவாவி சுப்பிரமணியர் டெம்பிளோட தல வரலாறு மற்றும் காளகஸ்தி வாயுலிங்கத்தின் தல வரலாறு போன்றவை இந்த அனுஷ நட்சத்திரத்திற்கான கொடுக்கப்பட்ட ஒரு கால கேரக்டர்ஸ் மற்றும் இதனுடைய புராண கதைகள் ஆகும். அதே போல இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதையாக சனி பகவான் வருகிறார். அனுஷத்தின் அதிதேவதையாக சனி பகவான் வரக்கூடிய ஒரு நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரம் மகாலட்சுமி பிறக்கவில்லை என்றாலும் மகாலட்சுமியோட கடாட்சம் நிறைந்த ஒரு நட்சத்திரமாகும். முதல்ல நம்ம அனுவாவி சுப்பிரமணியர் அவர்களோட ஹிஸ்டரியை பார்த்து, ராமாயண காலகட்டத்திலே இந்த ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை லக்ஷ்மணன் மற்றும் ராமர் உயிர் காக்க கொண்டு வரும்போது இந்த அவருக்கு நீர் தாகம் எடுத்ததாகவும், இந்த மலையில் ஏங்கி தன் கையினால் அடித்து ஒரு ஊற்றை உருவாக்கி அந்த ஊற்று தண்ணீரில் நீர் அருந்தி பரிகாரம் சென்று செய்து சிரம பரிகாரம் செய்து விட்டு சென்றதாக ஒரு ஐதீகம் உண்டு. இந்த அனுவாவி சுப்பிரமணியர் கோயில் கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கு, கோயம்புத்தூர்ல தான் இருக்குது. இந்த கோயில்ல வந்து இருக்கிற தீர்த்தம் இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தீர்த்தமாகும், கர்ம வினைகளை நீக்கக்கூடிய ஒரு தீர்த்தமாகும். இந்த கோயில்ல என்ன விசேஷம் கேட்டீங்கன்னா, அண்ணனும் தம்பியும் ஒரே கருவறையில் இருக்கார்கள். அதே போல இங்க பாதாள செம்பு முருகன் என்று சொல்லக்கூடிய செம்பு இந்த இருக்கக்கூடிய விக்கிரகம் செம்பு செம்பினாலான ஒரு விக்கிரகம் பாதாள இதுல வைக்கப்பட்டிருக்கிறார். ஸோ பாதாள முருகன் கோயில்னு கூட சொல்லலாம். அனுவாவி சுப்பிரமணியர் கோயிலையும் பாதாள செம்பு முருகன் இருப்பது இருக்கிறார் என்று ஒரு தகவல். நான் போனதில்லை அந்த கோயிலுக்கு, பட் அந்த கோயில் அப்படி இருப்பதாக அதோட தலைவராக கூறுகிறது அனுவாவி சுப்பிரமணியர். குருவாயூர் கேது பகவானுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா, கேது வந்து எந்த ஒரு ராகு வந்து மாயைன்னா கேது வந்து ஞானம். ராகு வந்து மாயாக்காரகன்னா கேது வந்து ஞானக்காரகன். ஸோ இந்த ஞானக்காரகன் அம்சமாக அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். அதே போல இந்த நட்சத்திர கேது இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்தார். மகா பெரியவர், காஞ்சி மகா பெரியவர் அனுஷ நட்சத்திரம், இது அனைவரும் அறிந்ததே. காஞ்சி மகா பெரியவர் அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர் ஆவார். ஸோ அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த அனுஷ நட்சத்திரம். சில பேர் நட்சத்திரத்தின் முக்கியமாக ராகு கேதுக்கள் வரலாறு இந்த நம்மளோட நவகிரகம் பற்றி ஹிஸ்டரியில வந்து டீட்டெயிலாக நான் சொல்றேன். அதாவது ராகு பிறந்தது, அவர்கள் பாம்பு உடல் எப்படி அடைந்தார்கள், அதே போல அவர்களுக்கான பரிகார முறைகள் எல்லாமே டீட்டெயிலாக அந்த கிரகங்கள் நவகிரகங்கள் பதிவு, அதாவது நட்சத்திரங்கள், விதி, மதி, கதி, இதுல தான் நம்ம சேனலோட டோட்டல் இதுவே போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற விதி, அடுத்தது மதி ஆகிய ராசி கட்டங்கள், அடுத்த கிரகங்களையும் பார்ப்போம், கண்டிப்பா பார்ப்போம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த முக்கியமான வாயு பகவான் பற்றிய வரலாறு. இவர் காஷ்யப முனிவருக்கும் அதிதி தேவி, அதாவது காஷ்யபருக்கு மூன்று பத்தினிகள், அதுல முக்கியமானவங்க அதி அதிதி தேவி, திதி தேவி. திதி என்பது அசுரர்களின் மாதாவாக கருதப்படுகிறார். இந்த திதிக்கும் காஷ்யபருக்கும் வாயு பகவான் பிறந்ததாக ஒரு ஒரு முறை சொல்லப்பட்டாலும், ஆனா இவர் பஞ்சபூத தந்த தத்துவங்களில் வாயு தத்துவம், அதாவது இந்த அஞ்சு பூதங்கள் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. இந்த உலகமே, இந்த பிரபஞ்சமே இந்த பஞ்சபூதங்களின் ஒரு கலப்பினால் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு அணு கூட இந்த பஞ்சபூத கலப்பினால் தான் உருவாக்கப்படுகிறது. ஸோ மெயினா இந்த பஞ்சபூதங்கள் இருப்பதனால இந்த கண்ட்ரோலை பகவான் சிவன் சிவன்கிட்ட கொடுத்துருக்காங்க. சிவன் தான் வந்து சதாசிவன் வந்து சிவனிடம் கொடுத்து இதை நிர்வகிக்க சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த ஐந்து பூதங்கள் ஆலயம் வந்து மற்ற தேவர்களுக்கு கிடையாது. ஒன்லி சிவனுக்கு தான் பஞ்சபூத ஆலயங்கள். அதுவும் தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு. எல்லா ஊர்லயும் இருக்கும், மேபி நமக்கு தெரியாம இருக்கலாம். பஞ்சபூத ஸ்தலங்கள், அதாவது ஜா ஜியோகிராபிக்கலா இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் தமிழ்நாடு மட்டும்தான். அதே போல சிவன் அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் விளையாடி மற்ற இடத்துல எல்லாம் வந்திருக்காரு. ஒரு திருவிளையாடல் விளையாட்டு போயிடுவாரு. இங்க பர்மனண்டா தங்கி அறுபத்தி நாலு திருவிளையாடல் விளையாடிய ஒரே பூமி நம்மளுடைய தமிழ்நாடு மட்டும்தான். முருகப்பெருமான் பர்மனண்டா தங்கி இருக்கக்கூடிய இடம் தமிழ்நாடு மட்டும்தான். ஸோ அப்பேற்பட்ட பெருமைமிக்க தமிழ்நாடு இருக்கக்கூடிய பூமியில தான் காளகஸ்தி இருந்தது. பின்னால் அது ஆந்திராவை நோக்கி அடைந்து விட்டது. இந்த காளகஸ்தி லிங்கமானது உருவான விதம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு வந்து மூலமும் கிடையாது, முடிவும் கிடையாது. தானா உருவான ஒரு லிங்கம். அதோட மூலம் வந்து எங்கேயும் சொல்லப்படவில்லை. ஸோ ஒரு காட்டில் இருந்த ஒரு லிங்கத்தை யானையும் பாம்பும் பூஜை செய்து வந்ததாகவும், அந்த யானை வந்து டெய்லி பாம்பு பூஜை பண்ணி அந்த தன்னுடைய நாகரத்னத்தை கக்கி அதை வச்சு அதை பூஜை பண்ணி பூஜித்து வந்ததாகவும், யானை வந்து அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு வில்ல இலை வைத்து பூஜித்ததாகவும், ஒரு முறை ஆஹ் இது ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தர் ஒருத்தர் பார்த்து பகை ஏற்பட்டு இந்த யானை பா யானையோட துதிக்கைக்குள்ளே பாம்பு போய் அதை கொத்த அந்த யானை பாறையில் முட்டி மூழ்கி அந்த பாம்பும் இறந்து விட யானையும் இறந்து விட இறைவனை காட்சி கொடுத்து ரெண்டு பேருக்கும் முக்தி அளித்ததாக வரலாறு. அதுக்கப்புறம் கண்ணப்ப நாயனார் கதை எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். நட்சத்திரக்காரர்கள் இயற்கையாகவே இவர்களுக்கு நாகதோஷம் என்பது, நாகத்தினால் பிரச்சனை என்பது வரும். ஏன்னால் இவங்க வாயுவோட அம்சமாக சொல்லப்பட்டிருக்கிறதுனால வாயுவுக்கும் ஆதிசேஷனுக்கும் அடிக்கடி தகராறு வரும். அடிக்கடி தகராறு வந்து ஆதிசேஷன் பல முறை மலைகளை தூக்கி பெயர்த்து போடுவார். இவரும் அதே மாதிரி இந்த சண்டையில கைலாய மலையிலேருந்து வந்ததுதான் ஒரு காளஹஸ்தி மலைன்னு சொல்லக்கூடிய ஒரு இது உண்டு. அவர் வந்து மலையிலேயே சுற்றி வளைத்து ஆதிசேஷன் காப்பாற்ற நினைக்கும் போது வாயு பகவான் அதெல்லாம் தூக்கி அடிக்கக்கூடிய ஒரு பலமிக்கவர். இது இவருடைய இது சோ இவர் வந்து ஒரு பதினோரு அம்சர்கள் பிரம்மனால் படைக்கப்பட்ட பதினோரு ருத்ரர்களில் ஒரு ருத்ர பவருத்ரரின் அம்சமாக இவர் கருதப்படுகிறார். இந்த பதினோரு ருத்ரர்கள் பேர்லயே வந்து ஒவ்வொரு புராணத்திலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இது வாயுவோட சரித்தம் என்பதனால வாயு புராண ரெஃபரன்ஸ்ல பேசுறதுனால இந்த பவருத்ரரின் அம்சமாக வாயு பகவான் பிறப்பெடுக்கிறார். ஸோ பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் ஃபர்ஸ்ட் யுகத்தில் இவர் பிறப்பெடுக்கிறார். ஸோ அப்படி பிறப்பெடுத்த வாயு பகவானானவர் பிராணனின் அம்சமாக இறைவனால் அவருக்கு காற்றானது வழங்கப்படுகிறது. கிரியேட் பண்ணி காற்றையோட கண்ட்ரோல் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. இவர்களுக்கு சண்டமாருதம் என்று சொல்லக்கூடிய ஒரு புதல்வரும் உண்டு. இவர் பிளஸ் ஆஞ்சநேயர், பீமன் போன்றவர்கள் இவருடைய புதல்வர்கள். மத்வாச்சாரியார் வாயு தேவனின் அம்சமாக தோன்றியவர். ஸோ நம்ம ஒரு போட்டோ கூட பார்த்துருக்கலாம். மாத்வர் இருப்பாரு மேல, அதுக்கு அடுத்தது பீமன் இருப்பாரு, அவருக்கு மேல ஆஞ்சநேயர் இருக்கிற மாதிரி ஒரு இது உண்டு. ஆஞ்சநேயர் வந்து இறைவன் ஈஸ்வரனின் அம்சம். ஸோ இவர்கள் மூணு பேரும் இந்த வாயுவின் அம்சமாகவே கருதப்படுகிறார்கள். உடம்பில் பிராணன் எவ்வளவு முக்கியமோ அதே போல இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களும் முக்கியமானவர்கள். இவர்களுக்கு இயற்கையாகவே தன் சுவாசத்தின் மேல் கண்ட்ரோல் வரக்கூடிய ஒரு சக்தி உண்டு. தன்னை அதாவது மூச்சை கவனித்து மனதை ஒரு ஒருநிலைப்படுத்தக்கூடிய யோக சக்தி நிறைந்தவர்கள். இவர்கள் பிராணாயாமம் செய்ய செய்ய இவர்களுடைய ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் டிராஸ்டிக்கா இம்ப்ரூவ் ஆகும். ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுன்னா இவங்க பிராணாம பிராணாயாம முறைகளை ஒழுங்காக கற்றுக்கொண்டு பிராணாயாமம் செய்வது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சால சிறந்தது. அதே போல இவர்கள் மற்றவர்களை சுண்டி எழுப்பதிலும் வல்லவர்கள். ஆனா இவர்கள்ட்ட எப்போதும் ஒரு கவலை சூழ்ந்து கொண்டே இருக்கும். சனி பகவான் நட்சத்திரன்றதுனால, கர்மகாரங்களோட நட்சத்திரன்றதுனால இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போதும் ஒரு கவலையானது ஏதாவது ஒரு காலம் வந்து கொண்டே இருக்கும். எட்டாம் இடத்தில் இருப்பதால் இந்த நட்சத்திரம். அதே போல இவர்கள் குடியிருக்கும் இடத்தின் அருகிலே ஒரு சாக்கடை சேறு சகதியும் இருக்கக்கூடிய ஒரு சகதியான ஒரு இடம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இவர்கள் வீடு இருக்கும் வீட்டுக்கு அருகிலேயே ஒரு சகதியான இடம் இருப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. கடின உழைப்பாளிகள். இவர்கள் மேற்கொண்ட வேலையை முடிக்க இவர்கள் ஒருமனதாக உதவுவார்கள். ஆனா இவர்களுக்கு ஹெல்ப் கிடைக்குமா? யாராவது ஒரு வேலை முடிக்கணும், ஒரு டார்கெட் அசைன் பண்ணிருக்காங்கன்னா ஹெல்ப் கிடைக்குமான்னீங்கன்னா இவர்களுக்கு ஹெல்ப்ன்றது சிறிதளவும் கிடைக்காது. அடுத்தவர்கள் இவர்களுக்கு அது அடுத்தவர்களை இவங்களும் நம்ப மாட்டாங்க. மற்றவங்களோட உதவியும் இவர்களுக்கு கிடைப்பது துர்லபமே, கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஸோ எதா இருந்தாலும் இவர்கள் தனித்து முடித்து இருக்கிறத கத்துக்கணும். வீட்டிலேயே சரி அதை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கன்னா நம்மளை வந்து ஆயிரத்தி எட்டு பேச பேசுவாங்க. எஸ்பெஷலி இந்த அனுசரித்திரக்காரர்களை இதை கொஞ்சம் எடுத்துருவாங்கன்னா அவங்க கொண்டு வரதுக்கு அவ்வளோ அலுப்பப்படுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல இவர்கள் சுயம்புலிங்கமாய் தானே யோசித்து முடிவெடுப்பதில் இவர்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் வழங்கி இருக்கிறது. அது இவர்கள் மிகவும் எளிமையாக வாழக்கூடியவர்கள். அதாவது எவ்வளவு பெரிய வசதி இருந்தாலுமே சரி, இவங்க பைசான்றது இவர்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ஸோ எவ்வளோ பெரிய வசதி இருந்தாலும் சரி, அதெல்லாம் தூக்கி போட்டு சாதாரணமாக சர்வசாதாரணமாக இருப்பாங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அப்படின்றதெல்லாம் இருக்காது. சாதாரணமாக ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள். ஆனால் பெரிய பெரிய விஐபிஸ் கூட எல்லாம் இவர்களுக்கு கனெக்ஷன் இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வசீகரம் மிக்கவர்கள், சுண்டி இழுக்கக்கூடியவர்கள். ஆனா இவங்க இவங்க மற்றவங்களுக்காக இவங்க விஐபிஸ்ட போய் கேட்பாங்க, நிற்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. தனக்காக போய் ஒரு ஹெல்ப்னு போய் யார்ட்டையும் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் நிற்க மாட்டாங்க. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு மாபெரும் ராமனாக வாழ்ந்த இந்த இந்தியாவே பாதத்தால் நடந்து கடந்த திரு காஞ்சி மகா பெரியவர் பிறந்த நட்சத்திரம். ஸோ இவர்களுக்கு கண்டிப்பாக காஞ்சிபுரம் சென்று காஞ்சி பிருந்தாவன தரிசனம் இவர்களுக்கு மிகுந்த நன்மை தரக்கூடியது. இந்த நட்சத்திரம் சித்தராக வான்மீகி சித்தர் எட்டுக்குடியில் இருக்கக்கூடிய வான்மீகி சித்தர் வருகிறார். அவருடைய சமாதி தரிசனமும் இவர்களுக்கு எட்டுக்குடி சென்று வான்மீகி சித்தரை தரிசிப்பதும் இவர்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் தரக்கூடிய ஒரு தரிசனம். அனுவாவி சுப்பிரமணிய கோயில் தீர்த்தம் மற்றும் மகாலட்சுமி தீர்த்தம், கமலாலய தீர்த்தம் போன்றவர்கள், அதே போல வாயு தீர்த்தம் போன்றவை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த நன்மை தரக்கூடியவை. கொடுமுடியில் காவேரியில குளித்தாலும் சரி, இவர்கள் மற்ற வாயு பகவான் சம்பந்தப்பட்ட தீர்த்தங்களில் குளிப்பது இவர்களுக்கு எல்லா வகையான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒன்று. மாத்வாச்சாரியார் பிறந்த ஊட்டி உடுப்பி உடுப்பி கிருஷ்ணரை சென்று வழிபாடு செய்வது, உடுப்பியில் மாத்வாச்சாரியாருடைய அம்சம் இருக்கிறது. ஸோ அங்கு சென்று வழிபாடு செய்வது இவர்களுக்கு எல்லா நன்மைகளையும் பெறக்கூடியது. வாயு பகவான் அம்சமாக பிறந்ததினால் உடுப்பியில் சென்று அங்கே இருக்கும் வாயு தீர்த்தத்தில் நீராடி மாத்வாச்சாரியரின் தரிசனம் செய்வது மிகுந்த நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். அதே போல இவர்கள் வாயு புராணம் புத்தகம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கூட நீங்க வீட்டில் வச்சு வைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப படிங்க. தமிழ் வருஷன்லையும் அவைலபிள் இருக்கு, வாயு புராணம் அவைலபிளா இருக்கு. ஸோ வாயு புராணம் புக்கு கூட வாங்கி வச்சுங்க. மோதிரம் உங்களுடைய காரகத்துவமாக சொல்லப்பட்டிருக்கனால இவர்கள் கையில் மோதிரம் அணிய இவர்களுக்கு அதிர்ஷ்டம் பிறக்கும். என்னோட சஜஷன் என்னன்னா, தாமரை பூல ஒரு மோதிரம், தாமரை பூ மாதிரி இருக்கிற ஒரு மோதிர கையில் அணிந்து கொள்ளுங்கள். உங்கள் எல்லா வகையிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் பிறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதையாக மகாலட்சுமி சொல்லப்படுகிறாள். விலங்காக பெண்மான் சொல்லப்பட்டிருக்கிறது. வானம்பாடி பறவை இந்த நட்சத்திரத்தின் பறவை. மரம் மகிழ மரமாகும். மகிழ மரத்திற்கு மஞ்சள் நீர் ஊற்றி வர இவர்கள் வாழ்க்கையில் கர்ம வினைகள் குறையும். மலரானது கருங்குவளை மலர் சொல்லப்பட்டிருக்கிறது. கருங்குவளை மலர் கொண்டு இவர்கள் பிரதோஷத்திற்கு சிவனுக்கு சாற்றி வர இவர்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் பெருகும். அதே போல உடுப்பி உடுப்பி போனா கண்டிப்பா ஒரு புல்லாங்குழல் வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கோங்க. ஸோ புதன் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் இந்த நட்சத்திரக்காரர்களை கண்டிப்பாக அணுகாது. ஒரு சின்ன புல்லாங்குழல் வாங்கி நீங்க வீட்டுல வைத்து வர உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். ஸோ சாதகதாரை நட்சத்திரமாக திருவோண நட்சத்திரம் வருகிறது. இவர்கள் இரண்டு பெண் குரங்கு படம் வைத்தல் மற்றும் ஆஹ் பெருமாள் கோயில் பெருமாள் கோயில் வழிபாடு செய்வது, உடுப்பி கிருஷ்ணர் வழிபாடு, துளசி இலை தினசரி பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு செல்வது இவர்களுக்கு சாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். துளசி செடிக்கு நீர் ஊற்றுவது, வீட்டில் துளசி செடி வளர்ப்பது போன்றவை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஸ்ரீரங்கம் கோயில்ல வாழ்க்கையை ஒரு முறையாவது போய் ஒரு அஞ்சு பேருக்காவது மெயினா தயிர் சாதம் வாங்கி தானம் செய்து கொண்டு விட்டு வாருங்கள். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஸ்பெஷலா சனியோட நட்சத்திரம் என்பதால் இவர்கள் எப்போதும் கவலைப்படுவார்கள். ஸோ ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு சின்ன கவலை ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டே இருக்கும். ஸோ அதற்கு அதை கம்மி செய்வதற்காக சிவநட்சத்திர மாளிகையில் உள்ள ஸ்லோகம் கொடுத்திருக்கேன். பிளஸ் இயற்கையாகவே கொஞ்சம் நாகதோஷமே உங்களுக்கு இருக்கும். அந்த நாகதோஷத்திற்கான மந்திரமும் சிவநட்சத்திர மாளிகாவை நீங்க ஜபிப்பதனால், அந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு இருபத்தோரு முறை ஜபிப்பதனால் நீங்கள் அந்த சர்வசாபத்திலிருந்தும் மற்றும் இந்த சனீஸ்வர பகவானோட இதிலிருந்தும் கொஞ்சம் தங்களை தற்காத்துக் கொள்ள முடியும். வாயு பகவான் வந்து ஒரு முறை வந்து ஆஞ்சநேயர் எப்படி வாயு பகவானோட வேகம் என்பது சொல்ல முடியாது. இதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா வாயு அதாவது ஆஞ்சநேயர் வந்து தனக்கு குருகுலத்தில் கல்வி பயில்வதற்காக தன்னுடைய குருவாக சிவபெருமானிட்டே அவர் சிஷ்யனா இருந்திருக்காரு. பிளஸ் வேதங்களையும் மற்றும் சாஸ்திரங்களையும் படிப்பதற்காக சூரிய தேவனிடம் போய் ரிக்வெஸ்ட் பண்ணி அவர் சூரியனோட வேகத்துக்கு அவர் போய் இது பண்ணாரு. சின்ன வயசுல ஒரு முறை சூரியன் வந்து ஆரஞ்சு பழம் நினைச்சிட்டு சாப்பிடுறதுக்காக சூரியன் நோக்கி செல்ல இவர்கள் அங்க வந்த இந்திரன், இந்திரன்றது ஏகாதச ருத்ரர்கள்ல ஒரு ருத்ரன் அம்சம் தான். அந்த இந்திரனானவன் வஜ்ராயுதத்தால் இந்த ஆஞ்சநேயரை அடித்து வீழ்த்த வாயு தன்னுடைய தன் மகன் அடிபட்டு கிடப்பதால் வாயு தன் போக்கை நிறுத்தி கொள்ள அனைத்து தேவர்களும் வாயு பகவானுக்கு வாயு பகவானை துதித்து அவருடைய புத்திரனான ஆஞ்சநேயருக்கு பலவிதமான வரங்கள் கொடுத்தார்கள். ஸோ இவர்களுக்கு புத்திரர்களால் இவர்களுக்கு மிகுந்த பெருமை உண்டு. இவர்களுடைய புத்திர சந்தானத்தினால் இவர்கள் மிகுந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவார்கள். ஒரு நல்ல அதாவது இவருடைய புத்திரர்கள் மிகுந்த வலிமை வாய்ந்தவர்களாகவும் நெஞ்சுரம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தினசரி பிராணாயாமம் செய்வது எல்லா வகையிலும் இவர்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாகும். பிராணாயாமம் கண்டிப்பா செய்யுங்க. வாயு புராண புக்கு கண்டிப்பா ஒரு புக்கு வாங்கி வீட்டுல வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பூஜையிலே அறையில வைத்து வழிபாடு செய்யுங்கள். பதிவுகள் நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரம் பதினேழு மற்ற மற்ற நட்சத்திரங்களும் கூடிய விரைவில் வெளிவரும். அதை தொடர்ந்து ராசி கட்டங்களுக்கான பதிவுகளும் அதை தொடர்ந்து கிரகங்களுக்கான பதிவுகளும் வெளியில் வரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.